சீக்கிய மதத்திற்கு எதிரான குற்றங்களை செய்ததாக கூறி பஞ்சாப் முன்னாள் துணை முதல்வர் சுக்பீர் சிங் பாதலுக்கு மத தலைவர்கள் குழு தண்டனை விதித்தது. பஞ்சாப் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் பர்காஷ் சிங் பாதல், இவரது மகன் சுக்பீர் சிங் பாதல் பஞ்சாபின் துணை முதல்வராக இருந்துள்ளார். 2007 முதல் 2017 ஆண்டு வரை சிரோமணி அகாலி தளம் பஞ்சாபில் ஆட்சியில் இருந்தது. அப்போது தேரா சச்சா சௌதா என்ற அமைப்பின் தலைவரான குர்மீத் ராம் ரஹீம் சிங் சீக்கிய மதத்தை நிந்தனை செய்யும் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் அவருக்கு தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்காமல் மன்னிப்பு கிடைக்க ஏற்பாடு செய்ததாக சுக்பீர் சிங் பாதல் மற்றும் அவரது கட்சியினர் மீது சீக்கிய மதத்தின் உயரதிகார அமைப்பான Akal Takht குற்றம் சாட்டியது. இது தொடர்பாக அந்த அமைப்பு விசாரணை நடத்தியது. அப்போது தான் செய்த தவறுக்காக சுக்பீர் சிங் பாதல் மன்னிப்பு கேட்டார். இதையடுத்து அவருக்கு அகாலி தக் அமைப்பு தண்டனையை அறிவித்தது. இதன்படி பொற்கோவில் உள்ளிட்ட பல சீக்கிய புனித தலங்களில் சமையலறை பாத்திரங்களையும் கழிவறைகளையும் சுக்பீர் சிங் பாதல் சுத்தம் செய்ய வேண்டும் என அகாலி தக் உத்தரவிட்டது. இது மட்டுமின்றி முன்னாள் முதல்வர் பிரகாஷ் சிங் பாதலுக்கு வழங்கப்பட்ட சீக்கிய சமுதாயத்தின் பெருமை என்ற பட்டம் வாபஸ் பெறப்படுவதாகவும் அகால் தக் அமைப்பு அறிவித்தது. மேலும் அவர்களது அரசில் அமைச்சர்களாக இருந்தவர்கள், கட்சியின் நிர்வாகிகள் என அனைவருக்கும் இதேபோல தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. அகாலி தக் உத்தரவிட்டபடி கட்சி தலைவர் பதவியை ஏற்கனவே சுக்பீர் சிங் பாதல் ராஜினாமா செய்த நிலையில் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலை நடத்தும்படியும் சிரோமணி அகாலி தளம் கட்சிக்கு Akal Takht உத்தரவிட்டது.